இந்த ஆலயத்தின் பிரதிஷ்டை ஆராதனையிலே பங்கெடுப்பதை குறித்து மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இதற்கு முன்பு இங்கே ஒரு முறை வந்திருந்தேன். அப்பொழுது இருந்ததான அந்த ஆலயம் சரியான நிலையிலே இல்லை. சரியான அஸ்திவாரம் கிடையாது, சரியான சுவர்கள் கிடையாது. ஒரு பலத்த மழை வந்தால் எப்போ கீழே விழும்னு தெரியாது. ஆகவே ஏற்கனவே இவர்கள் கொஞ்சம் செங்கல், மணல், ஜல்லி எல்லாம் சேர்த்து வைத்திருந்தார்கள். சீக்கிரமாக வேலையை ஆரம்பியுங்கள், இந்த கட்டடம் தரைமட்டமாக்கப்பட வேண்டும் என்று சொல்லி நான் சென்றிருந்தேன். அப்படிதான் செய்திருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆகவே இது புதுப்பிக்கப்பட்ட ஆலயம் என்று நாம் எண்ணுவதை பார்க்கிலும் இது ஒரு புதிய ஆலயம்தான். அருமையான ஒரு ஆலயத்திற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோம். அல்லேலூயா.